Hello everyone, this is Anitha Sakthi. தொடரும் மோதலுடனான காதல் எபிசோட் நம்பர் இருபது. வாங்க இன்னைக்கான எபிசோட்குள்ளே போயிடலாம். ஹீரோயினி காலேஜுக்கு கிளம்புவாங்க. மொழி, என்னாச்சு உனக்கு? என்னோட பாய் ஃப்ரெண்ட் என்னை ஏமாத்திட்டான், வேற பொண்ணு கூட சுத்துறான். உனக்கு த்ரீ மந்த் பிரின்சிபல் தெரியாதா? அது என்ன த்ரீ மந்த் பிரின்சிபல்? அதாவது ஒரு பாய்ஸ் த்ரீ மந்த்குள்ளே வேற ஒரு பொண்ணை மாத்திருவானுங்க. ஃபேங்லி, நீயும் லியோனும் எவ்வளோ நாளாக டேட் பண்ணுறீங்க? தெரியல, சரியா ஞாபகம் இல்லை. ம் நான் இப்போ என்ன செய்யறது? நாங்கள் லவ் பண்ண ஆரம்பிச்சு நைன்டி ஒன் டேஸ் ஆயிருக்கு. சி, அவ சொன்னதை நான் ஏன் நினச்சிட்டு இருக்கணும்? ஹை நம்பாலு, யார் இந்த பொண்ணு? அப்படின்னா இது உண்மையா? அவ கூட போறான். ஸ்ட்ரைட்டாக போய் கேட்டுடலாமா இல்லை வேண்டாமா? ஐயோ வெளில வராங்க. Thank you professor. It's okay. ஏய், எனக்கு thank you சொல்ல மாட்டியா? நான் தானே இன்ட்ரடியூஸ் பண்ணேன். நாட்டி. சரி நாங்கள் வரோம். டவுட் வேணாம், டைரெக்டாக கேட்ட வேண்டியதான். ப்ரொஃபஸர், என்னோட பேர் ஃபேங்லி, Leon girl friend. Memory power பற்றி நான் எழுதுகிற பேப்பருக்கு நீ தான் எனக்கு ஹெல்ப் பண்ணணும். அப்போ நான் உன் ஸ்டூடெண்ட்டா? நான் உன் மெடிசனுக்கு ஹெல்ப் பண்ணுறப்பா. இப்போ ஒத்துக்கிறியா? அதுக்கு வேற ஆளை பாரு. Good bye. ஏய் என்ன இவா ஒத்துக்கவே மாட்டேன்றா? மெமரி ரெக்கவர் பண்ண அந்த பொண்ணை கூப்பிட்டு போயிருக்கான். அப்போ நான் ஹே இங்கே தான் இருக்கியாவா போலாம். தோண தோணன்னு பேசிட்டே இருப்ப, சைலண்டா வர. பேசு, பேசாத ஃபேமிலி, பேசு ஃபேமிலி. ஹே உனக்கு என்னாச்சு? கண்ணெல்லாம் உள்ள வாங்கிட்டு இருக்க மாதிரி இருக்கு. எனக்கு பசிக்குது அதான். சரி வா சாப்பிட போலாம். அழகான ஹனிக்கு ஹனி கேக். நல்லா தான் பேசுறான். ஜி லியோன், என்னோட பேப்பருக்கு ஹெல்ப் பண்ண போறியா இல்லையா நீ? நான் பிஸியாக இருக்கேன், அப்புறம் பேசுகிறேன். அவதான் கண்டிப்பாக அவதான் கண்டிப்பாக என்னோட லைஃப்லையும் த்ரீ மந்த் பிரின்சிபல் தான் நடக்குது. ஹே, உன்கிட்ட இருக்கிறத யாரும் பிடுங்கி சாப்பிட மாட்டாங்க, மெதுவாக சாப்பிடு. ம், இங்கே பார், மேலெல்லாம் ஒட்டிக்கிச்சு. எங்கே போஸ்ட் கொடு பார்ப்போம். ஹே எடுக்காத, அழகா இருக்கு. இந்த மாதிரி யூனிக்கான ஃபோட்டோஸ் எல்லாம் என்கிட்ட நிறைய இருக்கு, அதை என்கிட்ட கொடுத்துரு. இந்த மாதிரி நிறைய நான் கலெக்ட் பண்ணி வச்சிருக்கேன். இப்போ கொடுக்க போறியா இல்லையா நீ? இங்க பார், நீ கோவத்துல இருக்கும் போது, சிரிக்கும் போது, குறிப்பா எனக்கு ரொம்ப பிடிச்சது நீ டெஸ்க்ல படுத்து தூங்கும் போது. டெலீட் பண்ணு. ஏன் இப்படி பண்ற? ஏன்னா எனக்கு எப்பெல்லாம் ஹாப்பியா இருக்கோ அப்பெல்லாம் நான் பார்ப்பேன். எனக்கு ஃபுல்லாயிடுச்சு, நான் போறேன். இல்ல ஃபேங்லி, என்ன போட்டோஸ்க்காக கூப்பிடுற? விடு. சரி நான் டெலிட் பண்ணிடுறேன். எனக்கு பிடிச்சதே உன் மைண்டு தான், அதுதான் நான் லேட்டா புரிஞ்சுக்கிட்டேன். நான் வேணா ரீஃபண்ட் பண்ணிடுவா? பண்ணு. ம் குடு. எங்க போற? பார்ட் டைம் ஜாபுக்கு. விடு என்ன. ஹே, நீ வீட்டுக்கே போகலையா? இங்கே தூங்கிட்டியா? நேற்று நைட் ரொம்ப டயர்டாக இருந்தனால எங்கேயோ தூங்கிட்டேன் ஃபேங்லி. என்கிட்ட ஏதாச்சும் மறைக்கிறியா? நான் என்ன மறைக்க போகிறேன்? ஆ, என்னை எதுக்காக வர சொன்ன? ஃபேமிலி பற்றியும் உன்னோட லவ் பற்றியும் விசாரிக்க. க்ராஸ் பண்ணுறீங்க டேட், நான் கிளம்புறேன். இரு, இந்தா இந்த கார்டு வச்சுக்கோ, நிறைய செலவு வரும்ல. எனக்கு தேவையில்ல, காசு என்கிட்ட இருக்கு. நீ இப்போ ஸ்டூடெண்ட் மகனே, உன்கிட்ட எப்படி காசு இருக்கும்? அதுவும் இல்லாமல் இதை நான் கொடுக்கறது ஃபேங்காக. அவ பேர் ஃபேங்லி. பட் ஃபேங், உன்னோட ஆளுக்கு நீ நிக் நேம் எல்லாம் வைக்கலையா? ஸோ சார் சரி, இந்த வீக்கெண்ட் நம்ம வீட்டுக்கு கூட்டு வந்துரு. ஏன் என்னோட மருமக ஃபேமிலியோட மிங்கிள் ஆக வேண்டாமா? சவுண்டே நல்லா இருக்கு. ஆமா சரி, நான் ட்ரை பண்றேன். இப்போ உண்மையே நான் கிளம்புறேன். என் பையன் கூட அஞ்சு நிமிஷம் லவ்வை பத்தி பேசியிருக்கேன், பெரிய விஷயம்தான். யுவன் கால் தான். ஹேய், ஏன்டி ஆன்சர் பண்ண மாட்டேன்ற? ஒன்றும் இல்லை விடு. ஹே, இந்த தடி எங்கேயும் வந்துட்டானா? ஹே ஃபேய், வெளியில வா. யானி, உனக்கு என்ன வேணும்? அது அவளே சொல்லுவா. ஆறாயிரம் யோன் கடன் வாங்கிட்டு ஒளிஞ்சிட்டு இருக்கா. இதுக்காக தான் வீட்டுக்கு போலையா? ஆமா, பின்ன என் போன அவன் சும்மா விட மாட்டான். இப்போ நான் சும்மா விட மாட்டேன். என்கிட்ட இருந்து தப்பிச்சிடலான்னு மட்டும் நினைக்காத. மரியாதையா அப்படி என்கிட்ட வந்துரு. ஏய், முதல்ல நில்லுங்க, நான் காசு கொடுக்குறேன். என்கிட்ட இப்போதைக்கு இவ்வளோதான் இருக்கு, அடுத்தது வீக்லி கொடுத்துருவா. இதெல்லாம் எந்த மூளைக்கு? எனக்கு இதெல்லாம் பத்தாது. கொடுக்க வேண்டிய காசு இன்னைக்கே எண்ணி வைங்க. இல்லைன்னா இனி இன்னா உன் மூஞ்செல்லாம் இன்னசென்ட் பார்த்து விட சொல்றியா? யானை, முதல்ல என்கிட்ட பேசு. லியோன், மொத்த காசும் செட்டில் பண்ணிட்டேன். Thank you பா. ஒரு நிமிஷம். என்ன இன்னொரு வாட்டி பிரச்சனை பண்ண? அதெல்லாம் பண்ண மாட்டேன்ப்பா. எப்படி நம்புறது? காசு வாங்கிட்டா கன் மாதிரி இருப்பேன். வாட்டா தம்பி. Thank you Leon. ஏன் என்னோட ஃபோன் கால் எடுக்கிற? அது நான் மறந்துட்டேன். மறந்துட்டியா? என் கூட ஏதாவது பிரச்சனையாடி உனக்கு? அவன் வேற பொண்ணு கூட போறான்டி. வேற பொண்ணு? யார் அது? வை, உனக்கு தெரியாது. அவன் மெமரி பவருக்காக போனான்றியா? நீ ஹெல்ப் பண்ணிருக்க வேண்டியதானே. அதுதான் நான் பண்ணாம விட்டுட்டேன். எனக்கு உன்னோட உதவியும் தேவை. பரவாயில்ல, செஞ்சிடலாம் விட. இது ஒர்க் அவுட் ஆகுமா? ஒர்க் அவுட் ஆகும் தான் நினைக்கிறேன். ஷீஷிட்டு சொல்லிட்டேன். இவன் அடிக்கிற அடியில மெமரி பவர் வர போது பாரு. பாரு மச்சான், அடி பலமா ஏதாவது ஞாபகம் வருதாடா உனக்கு? மறுபடியும் ட்ரை பண்ணலாம். ஓகே. ஆ, நீ வேணுமே தான் பண்றல. இப்ப வாடா. ஐயோ, என்ன இவன் காண்டாயிட்டான் போலயே. ஃபேங்லி ஏதோ தப்பா தெரியுதுடி. இப்ப வாடா. என்னடா ஞாபகம் வரணும்? ஐயோ, டே டே டே, தெரியாம செஞ்சுட்டேன்டா, விட்டுடா. டே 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 டே, நீ எங்க ஓடுவ? தேவையில்லாம இந்த ரெண்டு பொம்பளைங்க பேச்ச கேட்டது தப்பா போச்சே. பெரிய பாக்ஸ் ரெண்டு பீத்துக்கிட்ட கிழிச்சிட்டு வாடானா கிழிஞ்சு வந்திருக்க. அவன் அடிச்சடியில உனக்கு தான் மெமரி லாஸ் ஆயிருக்கும். இதுக்கு வேற வழிதான் ஏதாச்சும் நான் பார்க்கணும். இது என்னோட டர்ன், நான் பார்த்துக்கிறேன். தண்ணியால போன மெமரி பவரை தண்ணியால கொண்டு வர போறோம். நான் சொல்றது அப்படியே செய். என்னடி சொல்ற? நான் சொல்றது மட்டும் செஞ்சு தொலை. சரி சரி, ரெடி. ஆ ஆ, என்னை காப்பாத்து ஃபேங்லி. ஃபை ஃபை ப்ளீஸ், என்னை காப்பாத்து ஃபேங்லி. எனக்கு சொத பிடிச்சிக்கிச்சு. ஃபேங்லி காப்பாத்து. ஐயோ ஃபை ஃபை, நான் காப்பாத்துறேன் அப்படின்னு சொல்லி ஹீரோ விழுந்துருவாரு. ஐயோ, பிளான் உல்டா ஆயிடுச்சு. ஃபை ஃபை, ஐயோ ஐயோ, தண்ணி நிறைய குடிச்சிட்டா.
ஃபெய், நான் எங்கே இருக்கேன்? லியோனை காப்பாற்றிட்டேனா? ஏதாச்சும் உனக்கு ஞாபகம் வருதா லியோன்? ஆ ம் உன் ஸ்விம்மிங்க்கு என்னோட பாக்ஸிங் தெரப்பியே பரவாயில்ல. ம் இருடா, இங்க இது என்னோட டர்ன். நான் சமைச்சு கொண்டு வந்திருக்கேன். இது கிட்னி, லிவர், உன் மெமரி பவர் கூடும். இதை சாப்பிடு. பைத்தியக்காரி, இந்த மாதிரி கண்ட்ரா வீட்டெல்லாம் சாப்பிட மாட்டேன், விட்டுருப்பாங்களே. உன் கைக்கு என்னாச்சு? சமைக்கும் போது சுட்டுக்கிட்டேன். சரி, அப்படின்னா இந்த ஒரு வாட்டி மட்டும் தான் சாப்பிடுவேன். ம் ஓகே, இந்தா சாப்பிடு. வேண்டாம் ஃபேங்லி, நாறுது, சாப்பிடு. வேண்டாம் வேண்டாம், இன்னொரு வாட்டி வேண்டாம். ஸ்கூல் டைம்ல உனக்கு அடுப்பேத்ததுக்கு பழி வாங்காத ஃபேங்லி. ஞாபகம் வந்துருச்சா? அப்ப இன்னும் கொஞ்சம் சாப்பிடு. இது மாதிரி பைத்தியக்கார வேலையெல்லாம் செய்யாதீங்க. Thank you doctor. It's okay. உண்மையை சொல்லுங்க, கூட்டா சேர்ந்து என்னை கொன்னுடலான்னு பிளான் பண்ணீங்களா? ஐயோ இல்லை, மெமரி பவர் திரும்ப வரணுன்றதுக்காக தான். நீ பாக்ஸிங், நீ ஸ்விம்மிங், நீ நான்வெஜ்ன்ற பேர்ல கன்றாவியான ஒன்று கொடுத்த. எல்லாம் உன்னோட மெமரி பவருக்காக தான் நாங்கள் பண்ணோம். ஆமாண்டா மச்சான், இப்படிப்பட்ட ஃப்ரெண்ட்ஸ் கிடைக்க நான் கொடுத்து வச்சிருக்கணும். சூப்பராக இருக்கும்ல முட்டாள்ஸ். நீ விட்ட ஓதையில எனக்கு மெமரி போயிருக்கும். எனக்கும் அப்படிதான்ப்பா. எனக்கு அந்த கறியெல்லாம் கழுவும்போது ரொம்ப நாரிச்சு. ஏதாவது இம்ப்ரூவ்மெண்ட் இருக்காடா? நான் ட்ராமாஸ் எல்லாம் பார்த்துருக்கேன். இப்படி தண்ணியில் முழுகுனா ஞாபகம் வந்துடும். எனக்கு எனக்கு லாஸ்ட்டாக அடிபட்டு முழிச்சது மட்டும்தான் ஞாபகம் இருக்கு. மச்சான், உன்னை இப்படி பண்ண நான் சும்மாவே விட மாட்டேன்டா. எனக்கும் ஃபீலிங்காக இருக்கு. எனக்கும். ஷோ லூசுங்களா. பெட்ஷீட் வேண்டாம் ஃபேங்லி. இல்லை டாக்டர் சொல்லியிருக்காங்க, நீ போத்திக்கோ. சரி, நீ எதுக்காக கோவமா இருந்த அதை சொல்லு முதல்ல. நான் எப்போ கோவமா இருந்தேன்? இல்லை போய் என் மூஞ்ச பார்த்து சொல்லு, என்ன ஆச்சு? நீ எக்ஸியோவை கூட ப்ரொஃபஸரை சந்திக்க போனதை நான் பார்த்தேன். ஏன் அவ? ஆமா, அதனால என்ன? சிரிக்காத. உனக்கு த்ரீ மந்த் பிரின்சிபல் பத்தி தெரியாதா? லவர்ஸ்ங்க த்ரீ மந்த்க்குள்ள மட்டும்தான் அட்டாச் இருப்பாங்களாம். இந்த பைத்தியக்காரத்தனத்தெல்லாம் உனக்கு யார் சொல்லி கொடுத்தா? நமக்கு அப்படியெல்லாம் நடக்காது. ஐயா, பார்சல் வந்துருச்சு. நீங்க என்ன பண்ற காலையிலேயே? நேத்து நீ சொன்னல. என்ன சொன்ன? நம்ம லவ் பண்ணி ஹண்ட்ரட் டேஸ் வந்துருச்சா? த்ரீ மந்த் பிரின்சிபல் நமக்கு நடக்காதுன்னு சொன்னல. வா, சரி வா போலாம். இல்லை எனக்கு ஒரு வேலை இருக்கு. என்ன வேலை? அது சார் ஜாங்கிட்ட இருந்து நம்மளோட யூனிஃபார்ம் கேட்டிருந்தோம் உன்னோட மெமரி பவருக்காக. நோட்டி, நான் இப்போ அந்த யூனிஃபார்ம் போடணும்ல. நம்மளோட ஹீரோவும் போட்டு வந்துடுவாரு, ஹீரோயினையும் போட்டு வந்துடுவாங்க. என்ன ஷையாக இருக்கான்? அதெல்லாம் ஒன்றும் இல்லை. அந்த காமெடி நினச்சா இப்போவும் எனக்கு சிரிப்பாக இருக்குது. ஸ்கூல் ஸ்டூடெண்ட் நம்ம கேம்பஸில் இந்த பீஸுங்களை எங்கேயோ பார்த்துருக்கனே. வா வா போயிடலாம், தப்பிச்சிட்டோம். இவ்வளோ ஹைட் தான் வரல நீயே. ஆஹா, என்ன உன் ட்ரெஸ்ஸில் இங்கே தான் பட்டிருக்கோம். சரி நீ போய் வாஷ் பண்ணிட்டு வா. முடியலையே, சரி அப்புறம் பார்த்துக்கலாம். யோன், என் ட்ரெஸ்ஸை நீ ஏன் எடுத்துகிட்டு வந்தா? கொடு. அவன் உனக்கு ஹெல்ப் தாண்டி பண்ணியிருக்கான். ஹெல்ப்பா? இங்குப்பட்ட கரையை டிசைனாக மாற்றிருக்கான். வாவ், யூனிஃபார்மை மறுபடியும் போட்டது டைம் ட்ராவல்குள்ளே போன மாதிரி இருக்கு. நீ ஏன் பழச கிளற? நீ என்ன அப்போ லைக் கூட பண்ணல. நம்ம டாம் அண்ட் ஜெர்ரி மாதிரி இருந்தோம். யார் சொன்னா? வேற மாதிரி இருந்திருக்கலாம்ல. ஆனாலும் உன் ஞாபகம் வரலல. பரவாயில்ல விடு. இப்போ இருக்கிறது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இந்த எபிசோட் முடியுது. நெக்ஸ்ட் எபிசோடில் சந்திக்கிறேன். Subscribe please.